கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வட்டாரத்தில் அதிகம் உபயோகப்படுத்தப்படும் வார்த்தை, அதே சமயம் அதிகம் புரிந்து கொள்ளப்படாத வார்த்தை ஒன்று இருக்குமானால் அது என்ன தெரியுமா? சித்தம். தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானோரின் ஜெபத்தில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு உபயோகத்தில் இல்லாத ஒரு வார்த்தை சித்தம். கிறிஸ்தவர்கள், விசேஷமாக வாலிபர்களும் சித்தம் என்றால் ஆண்டவரின் விருப்பத்தை செய்வது என்பதை விட நான் விரும்பி கேட்கும் ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்தால் அது தேவ சித்தம், கொடாவிட்டால் அவர் சித்தம் அல்ல என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனம், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதே வார்த்தை ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் எப்படியாய் மொழியாக்கம் பட்டிருக்கிறது தெரியுமா? Show me what you want me to do. அதாவது நான் என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை எனக்கு காண்பியும் என்று ஜெபிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் கேட்பதற்கு தேவன் தலையாட்டுவது தேவ சித்தம் அல்ல. அவர் விருப்பத்தை கேட்டு நாம் எதையும் யோசிக்காமல் தலையாட்டுவதுதான் தேவ சித்தம். நான் கேட்பதை தேவன் கொடுப்பது தேவ சித்தம் அல்ல. அவர் விரும்புவது என்ன என்பதை கேட்டு நம்மை நாம் கொடுப்பதுதான் தேவ சித்தம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது தேவ சித்தத்தில் கவனமாயிருங்கள். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து மரிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும்போது, ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம் சித்தமே ஆக கடவது என்று தன் ஆசையை, விருப்பத்தை, சித்தத்தை சாகடித்து விட்டு உம் விருப்பம் செயல்படட்டும் என்றே ஜெபித்தார். இதுதான் தேவ சித்தம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? யாக்கோபை போல ராகேலை நேசித்து விட்டு இலவசமாய் வேலை செய்துவிட்டு ஏமாற்றங்களை சந்தித்தாலும் ராகேல் தான் வேண்டும் என்று லாபானிடத்தில் அடம்பிடித்து பெற்றுக் கொண்டது போல அநேகர் உபவாசங்களை கையில் எடுத்துக்கொண்டு முழங்காலில் ஜெபம் செய்து போராடி நீர் எனக்கு தந்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று அடம் பிடித்து ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு தேவ சித்தம் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் இப்படியா இருக்கிறது, இது தேவ சித்தமா என்பதை சிந்தித்து பார் என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காய் அடம்பிடித்து கொண்டிருக்கிறாயே, அது தேவ சித்தம் அல்ல என்பதனால் தான் ஆண்டவர் அதை தர மறுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் நீ அதற்காக அடம் பிடிக்கத்தான் போகிறாயா என்பதை சிந்தி. ஒருவேளை இன்னும் நீ அடம் பிடித்தால் நிச்சயம் அவர் அதை உனக்கு தருவார். ஆனால் அதற்கான விளைவுகளை நீதான் சந்தித்தாக வேண்டும் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, முழுமையாய் ஆண்டவருடைய சித்தத்திற்கு அர்ப்பணித்தவர்கள் முழுமையான ஆசிர்வாதத்தையும் போராடி பெற்றுக்கொண்டு இது ஆண்டவரின் சித்தம் என்று நினைத்து வாழ்ந்தவர்கள் சந்தித்த பிரச்சனைகளையும் நாம் வேதத்தில் அநேகருடைய வாழ்க்கையின் மூலம் காண முடியும். முழுமையாய் ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தாள் மரியாள். இன்றைக்கும் அநேகருக்கு எடுத்துக்காட்டாய் ஆசிர்வாதமாய் விளங்குகிறாள். காரணம் என்ன தெரியுமா? முழுமையான அர்ப்பணிப்பு தான். ஆம் தேவ ஜனமே, மரியாளின் அர்ப்பணிப்பு சாதாரணமானது அல்ல. நாம் ஏதோ படித்து விட்டு போகிறோம். ஆனால் யோசித்து பாருங்கள், திருமணத்திற்காக நியமிக்கப்பட்ட பெண் கர்ப்பம் அடைவது என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே மிகவும் எதிர்மறையாக பேசப்படுகிற அல்லது மிகவும் கேவலமாய் நினைக்கிற விஷயம்தான் அது. அப்படி இருக்கும்போது அவள் வாழ்ந்த காலத்தில் அந்த செயலுக்கு எவ்விதமான சர்ச்சையான பேச்சுக்கள், விளைவுகள், தண்டனைகள் அவள் சந்தித்திருக்க கூடும் என்பதை சிந்தியுங்கள். அன்றைக்கு மரியாள் அதை எதையும் யோசிக்காமல் ஆம் நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொன்னாளா என்றால் இல்லை, எல்லாம் அறிந்தவளாய்த்தான் அவள் சொல்லுகிறாள், நான் ஆண்டவருக்கு அடிமை என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அர்ப்பணிப்பு என்றால் என்ன தெரியுமா? ஏதோ அறியாமல், எதையும் முழுமையாய் தெரிந்து கொள்ளாமல், நடக்க போகிற காரியத்தின் விளைவு புரியாமல் தலையாட்டுவது அல்ல அர்ப்பணிப்பு. நான் சரி என்று சொல்ல போகிற காரியம் எனக்கும் என் குடும்பத்திற்கும் எவ்வளவு அவமானத்தை கொண்டு வரும் என்று எனக்கு தெரியும். இதனால் எத்தனையோ இழப்புகளை நான் சந்திக்க கூடும் என்று தெரியும். ஏன் இதனால் என் எதிர்காலமே பாதிக்கப்படும், எனக்கு நியமித்திருக்கிற திருமணமே கூட நின்று போகும் என்று அறிந்து தலையாட்டினாலே அதுதான் அர்ப்பணிப்பு. தேவ ஜனமே, முழுமையான அர்ப்பணிப்பு தான் தேவ சித்தம். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, தேவ சித்தத்திற்கு இனியாவது தலையாட்டுவாயா? உன்னை முழுமையாய் அர்ப்பணிக்க ஒப்பு கொடுப்பாயா? அல்லது உன் விருப்பத்திற்கு தேவனை தலையாட்ட வைக்க போகிறாயா என்பதை சிந்தி. நீ கேட்டால் ஆண்டவர் தலையாட்டுவார். ஆனால் அதனால் வருகிற விளைவுகளை நீ தான் சந்தித்தாக வேண்டும். ஆனால் அதுவே நீ அவர் சித்தம் செய்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நித்தம் அவர் உங்களை தாங்குவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.